Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், பரிகாரங்கள் என்பதை பார்ப்போம். இந்த வாரம் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே பிரதோஷம். ஸோ பிரதோஷம், சிவராத்திரி, கிருத்திகை, அப்புறம் சனிக்கிழமை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, அமாவாசை, அக்ஷய திருத்திகை, இப்படி இந்த வாரம் முழுவதுமே நமக்கு சுப நாட்களாக இருக்கு. என்னென்ன தானங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த மேஷராசி அன்பர்கள் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று அமாவாசை அன்று அன்னதானங்கள் செய்யவும், தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது. 10ஆம் தேதி வரக்கூடிய அக்ஷய திருத்தியையில் மேஷராசி அன்பர்கள், அதுவும் குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் வெண்மை நிற ஆடைகளை தானமாக கொடுப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு திருமணமாகாத கன்னி பெண்கள், திருமணத்தில் தோஷம் இருப்பவர்கள் அக்ஷய திருத்தியை அன்று முருகப்பெருமான் ஆலயத்தில் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து கொள்ளவும். திருமண தடைகள் விலகுவதற்கும் புத்திர பாக்கியங்கள் பெறுவதற்கும் மேஷராசி அன்பர்களுக்கு வேலை விஷயங்களில் கஷ்டமில்லாமல் இருப்பதற்கும் சனிக்கிழமை அன்று வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு லாபத்தில் தேங்காய் சிதறுக்காய் போடுவது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு குதூகலமான வாரமாக அமைகிறது. திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய இந்த சிவராத்திரி இவர்களுக்கு மிகவும் விசேஷம். மன ரீதியாக பிரச்சனைகள் இருப்பவர்கள் மற்றும் இரவு நேரத்தில் தூக்கமின்மை இருப்பவர்களுக்கு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம், ரோகிணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சோமவாரத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மிகவும் விசேஷம். உச்சிகால பூஜையில் சிவபெருமானுக்கு வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய இவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மனநோய் தீரும். இந்த வாரத்தில் வரக்கூடிய அக்ஷய திருத்தியை அன்று இந்த ரிஷபராசி அன்பர்கள் தயிர் அல்லது பால், பன்னீர் இவற்றை அபிஷேகமாக ஆலயங்களுக்கு கொடுக்கலாம். விநாயகர் ஆலயம் மற்றும் அம்மன் ஆலயத்தில் இதை தானமாக கொடுக்க இந்த வருடத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மற்றும் சமீபத்தில் நடந்த குரு பெயர்ச்சியில் குரு ஜென்மத்தில் இருப்பதனால் இது ஒரு பெரிய பரிகாரமாக இவர்களுக்கு அமைகிறது.
மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே சுப நாட்களாக இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு 11ஆம் தேதி அன்று வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இவர்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றத்தை இவர்கள் உண்டு. இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய ஒரு சண்டை சச்சரவு மாறும். மிதுன ராசி அன்பர்கள் முருகன் ஆலய வழிபாடு கிருத்திகா நட்சத்திரத்தில் சென்று வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த குரு பகவான் உங்களினுடைய ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் வியாழக்கிழமை அன்று அன்னதானங்கள் செய்யுங்கள். அமாவாசை 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருவதனால் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவதும் சிறப்பு. கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். இருந்த போதிலும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இந்த கடகராசி அன்பர்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் திங்கட்கிழமை சிவராத்திரியில் அரிசி தானம் செய்வது நல்லது. சிவன் ஆலயங்களில் நெய் தானம் மற்றும் பால் பன்னீர் அபிஷேகங்களை அக்ஷய திருத்தியை அன்று நீங்கள் ஆலயங்களுக்கு செய்யலாம். இந்த வாரத்தில் நீங்கள் மனதிற்கு நிறைவாக அமைவதற்கும் மற்றும் இறைவனுக்கு தினம்தோறும் மல்லிகை பூ சென்று ஆலயங்களுக்கு கொடுப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான வாரமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்ப ஒற்றுமைக்காக இந்த வாரத்தில் நீங்கள் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இந்த வாரம் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் மாலை நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சிவராத்திரி திங்கட்கிழமையாக இருப்பதனால் உச்சிக்கால பூஜையில் வில்வர்ச்சனை செய்யவும். 11ஆம் தேதி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வணங்கலாம். சனிக்கிழமை நீங்கள் சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யவும். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு பகவான் பாக்கியத்தில் அமைந்திருப்பதனால் வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்கள் இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் புதிய மனிதர்களின் சந்திப்பும் வெற்றியை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் குடும்பத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு தீரும். 5 மற்றும் 6ஆம் தேதி உங்களுக்கு நல்ல நாட்களாக அமைகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் 10ஆம் தேதி 11ஆம் தேதி மாறும். கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம் அமாவாசை தினத்தில்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிறைவு கிடைப்பதாக இருக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கோர்ட் வழக்குகள் விசாரணைகளில் சற்று ஏமாற்றங்கள் இருக்கலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரதோஷ தினத்தில் வெற்றி உண்டு. 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். 6ஆம் தேதி பிரதோஷ காலத்தில் நீங்கள் நரசிம்ம பெருமானுக்கு பானகம் நைவேத்தியம் செய்வது நல்லது. 11ஆம் தேதி கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். சனிக்கிழமை அன்று நீங்கள் சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்ய இந்த வாரம் உங்களுக்கு தடங்கல் இல்லாத வாரமாக அமையும். பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கனவுகள் நிறைவேறக்கூடிய வாரமாக இருக்கும் இந்த வாரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. குலதெய்வ பிரார்த்தனையை நீங்கள் அமாவாசை தினத்தில் செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ஏற்றம் இறக்கங்கள் இருந்தாலும் கூட விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த நண்பர்களிடத்தில் பகை மாறும். குடும்பத்தில் பிரிந்தவர்களும் ஒன்று சேர்வார்கள். நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியதாகவே அமையும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இந்த வாரம் வரக்கூடிய அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்யலாம். இந்த வாரம் 10ஆம் தேதி வரக்கூடிய அக்ஷய திருத்தியையில் அனுஷம் நட்சத்திரக்காரர்களும் கேட்டை நட்சத்திரக்காரர்களும் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய உறவினர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மனதில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பாரங்கள் குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இந்த வாரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் திங்கட்கிழமை அன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று இந்த வாரத்தில் சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபாடு செய்ய பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த வாரம் சனிக்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன கவலைகள் தீருவதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே விருந்தினர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை சிறக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் பெண்களுக்கு குறிப்பாக குழந்தைகளினுடைய பிறப்பு நல்ல செய்திகள் உங்களுக்கு சந்தோஷங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபங்கள் அதிகரிக்கும். திங்கட்கிழமை சிவராத்திரி அன்று இறைவனை வழிபாடு செய்வதும் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று அமாவாசையில் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு.
கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய வாரமாக இருந்தாலும் மனதிற்கு நிறைவை தரும். ஒரு சிலருக்கு வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். ஆகவே நீங்கள் நினைத்த காரியங்களில் சற்று மாற்றங்கள் இருக்கும். கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் பொறுமையும் நிதானமும் தேவை. அமாவாசை திதி செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து மற்றும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். அக்ஷய திருத்தியை அன்று தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவான வாரமாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் சிறப்பை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் செவ்வாய் அல்லது திங்கட்கிழமை உங்களிடத்தில் வந்து சேரும். இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்களில் அன்னதானங்கள் செய்து அமாவாசை தினத்தில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. அமாவாசை திதி மற்றும் இந்த வாரத்தில் வரக்கூடிய 10ஆம் தேதி அக்ஷய திருத்தியையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட தானங்கள் கொடுப்பதை மறவாமல் செய்யவும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.